கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பாக கொடியேற்றி பெயர் பலகை திறப்பு விழா திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான சங்கத்தின் மாவட்ட தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவரும் கால்நடை விவசாயிகளின் பாதுகாவலர், சென்னை உயர்நீதிமன்ற பிரபல வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டார். அத்திப்பட்டு சங்க நிர்வாகிகள் மாநில தலைவருக்கு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து பின்பு ஆரத்தி எடுத்து மேளம் தாளம் முழங்க மிக பிரம்மாண்டமாக வரவேற்றார்கள்.
ஒரு சங்கன்னா தலைவர் இருப்பாரு, அது எங்க அண்ணன் தங்க சாந்தகுமாரு. எப்ப நாங்க கூப்பிட்டாலும் வருவாரு, எங்களுக்கு இவரை விட்டா வேற யாரு? கைய வச்சிட்டாங்க உரிமையில, வாடா கேட்கலாம் அண்ணனோட தலைமையில. மட்டம் தட்ட பார்த்தாக்கா நம்மள யாருன்னா தட்டி கேட்க வந்து நிப்பார் வழக்கறிஞரா. பட்டதாரியானாலும் பாலு கறப்பத வெறுக்காத, பார்ச்சுனர் காரில போனாலும் பச்சை துண்ட மறக்காத. ஒரு சங்கன்னா தலைவர் இருப்பாரு, அது எங்க அண்ணன் தங்க சாந்தகுமாரு. மாடு வளர்க்கும் தொழில் ஒண்ணும் புதுசு இல்லடா, எங்க பாட்டனுக்கு முப்பாட்ட செஞ்ச தொழிலுடா. காட்டுலயும் நாட்டுலயும் தடைய போட்டுட்டா, நீங்க மேய்ச்சலுக்கு ஒதுக்கி வச்ச இடத்த காட்டுடா. எல்லோருக்கும் ஒண்ணுதான் எழுதுன சட்டம், நீங்க நசுக்கிறீங்க போட்டு எங்களை மட்டும். யாருக்கிட்ட சொல்லுவோம் எங்க குறைய, இதுக்கு அரசாங்கம் காட்டணும் நல்ல வழிய.
கால்நடைகளுக்கு அல்லது கால்நடை விவசாயிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் தமிழ்நாட்டில் முதல் குரலாக ஒலிப்பது கால்நடை விவசாயிகளின் முன்னேற்ற சங்கம். அந்த வகையில் அத்திப்பட்டில் சங்கம் ஆரம்பித்து 3 ஆண்டு வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றது. முதல் நிகழ்ச்சியாக மாநில தலைவர் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக சிசிடிவி கேமராவை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் திரு திருநின்றவூர் தீனதயாளன் அவர்கள் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் கொடியை ஏற்றினார். மாநில பொருளாளர் திரு திருநீர்மலை கார்த்திக் அவர்கள் சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்தார். பிறகு மாநில துணைத் தலைவர் திரு பாஷாபாய் அவர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் திரு நைனி வெங்கடேசன் அவர்கள் தலைமை வகித்தார். பிறகு சங்கத்தின் சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முக்கிய முடிவுகளும் சங்க வளர்ச்சி பற்றி ஆலோசனைகளும் செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் மீஞ்சூர் ஒன்றிய பெருந்தலைவர் திரு ஜி ரவி அவர்கள், அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி we Suganthi Vadivel அவர்கள், திரு MDG Kathirvel அவர்கள், அத்திப்பட்டு ஒன்றிய கவுன்சிலர் திரு ஏ சங்கீதா அன்பழகன் அவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டு மாநில தலைவர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். பின்பு மாநில தலைவரும் கால்நடை விவசாயிகளின் பாதுகாவலர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்கள் பேசிய போது, கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலம், நவீன மாட்டு தொழுவங்கள் அமைத்து தர வேண்டும், மானிய விலையில் தீவனம் வழங்க வேண்டும் மற்றும் பல கோரிக்கைகளை Success TV யின் மூலம் தமிழக அரசுக்கு முன்வைத்தார். அதைத் தொடர்ந்து 10வது, 11வது, 12வது படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்தவருக்கு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பாக கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திரு கோட்டூர்புரம் ராஜி, வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு பட்டாளம் பிரபு, தென் சென்னை வடக்கு மாவட்ட தலைவர் திரு கோயம்பேடு முருகேசன், தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு கோயம்பேடு ஆர் ராஜபிரகாஷ், கோயம்பேடு பகுதி தலைவர் திரு கோயம்பேடு சுப்பிரமணி, மணலி புதுநகர் பகுதி தலைவர் திரு எடியன் சாவடி சுரேஷ், மணலி மாத்தூர் பகுதி தலைவர் திரு தனபால், கொண்டித்தோப்பு பகுதி தலைவர் திரு பாஸ்கர், அத்திப்பட்டு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க தலைவர் திரு கே ஸ்ரீனிவாசன், துணைத் தலைவர் திரு we Satish, செயலாளர் திரு ஆர் கார்த்தி, துணை செயலாளர் திரு எஸ் கண்ணன், பொருளாளர் திரு எஸ் கோதண்டம், சங்க உறுப்பினர்கள் ஸ்ரீதர், சிவா, தேவதாஸ், ஹரிகிருஷ்ணன், ஹரிபாபு, சசி விஜயன், சங்கர் லோகநாதன், சிவகுமார், ஜெய்சங்கர், தினேஷ், விக்கி, பால்ராஜ், கோடீஸ்வரன், ரமேஷ், சீனி, ஜெயக்குமார், கஜேந்திரன், ரவிச்சந்திரன், விஜயலட்சுமி, யோகராஜ், ரமேஷ், சீனு மற்றும் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. சட்டம் அறிவோம், உரிமை பெறுவோம், கால்நடைகளை காப்போம். நன்றி.
சட்டம் அறிவோம், உரிமை பெறுவோம், நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைவோம். சட்டம் அறிவோம், உரிமை பெறுவோம், நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைவோம். அஞ்சறிவு ஜீவயங்களே சிறையில் அடைத்தது போல்.
போதாதா? அரசின் காலி நலங்களைத்தான் தொழுவமாக்கி தரக்கூடாதா? அஞ்சறிவு ஜீவயங்களை சிறையில் அடைத்தது போதாதா? அரசின் காலி நலங்களைத்தான் தொழுவமாக்கி தரக்கூடாதா? பச்சை துண்ட போட்டுக்குன்னு ஓடி வாங்க ஓரணியா, கால்நடைக்காக போராட களத்துல இறங்கலாம் பேரணியா. பச்சை துண்ட போட்டுக்குன்னு ஓடி வாங்க ஓரணியா, கால்நடைக்காக போராட களத்துல இறங்கலாம் பேரணியா. சாதி இல்ல மதமும் இல்ல, சாதி இல்ல மதமும் இல்ல, கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்துல.
அத்திப்பட்டு கால்நடை விவசாய சங்கம் சார்பாக மூன்றாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி கொடியேற்றப்பட்டது. மாநில தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் சாந்தகுமார் முன்னிலைமையில் கொடியேற்றப்பட்டது. ஒரு சிறிய கோரிக்கை, இந்த கால்நடை விவசாயிகளுக்கு மாடு வாங்கும் லோன், அதாவது யார் வந்தாலும் அந்த மாடு வாங்குற லோன் வந்து பண்ணியே தரமாட்டுறாங்க. அதனால் அண்ணன் ஒரு கோரிக்கை நாங்கள் எங்கள் சார்பாக வைக்கிறோம்.
இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலே அத்திப்பட்டு கிராமம் முன்னுதாரணமாக திறம்பட செயல்படுவதற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர், கவுன்சிலர் ரெண்டு பேரும் வந்து நமக்கு உடனே இருந்து நம்மளுடைய கூட்டத்தை காமிக்கிறதும் சங்கம் தான். சங்கன்றதுனால தலைவர் வந்து இன்றைக்கி நமக்கு ஒத்துப்பட்டு எல்லாம் செஞ்சு தரன்ற அளவுக்கு வந்திருக்காரு. இன்னும் மேலே மேலே நம்ம வளரணும்னு, அடுத்த வாட்டி எம்எல்ஏ வந்து இங்கே உட்காந்து நமக்கான கோரிக்கை எடுத்து செஞ்சு தரேன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம சங்கம் வளரணும்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி விடைகிறேன்.
திருவள்ளுவர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக அத்திப்பட்டு கிராமத்தில் மிக சீரும் சிறப்புமாக இந்த அத்திப்பட்டு கிராமத்துடைய சங்கத்தின் பெயர் பலகை மற்றும் கொடியேற்று விழா சிறப்பாக நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் பொது சேவையில் ஈடுபடும் வகையிலே காவல்துறையோடு இணைந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அத்திப்பட்டு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் வந்து வெறும் மாடு வளர்த்தோம் பால் வியாபாரம் பண்ணன்னு மட்டும் இல்லாமல் பொது சேவையும் செய்வாங்க. குறிப்பாக உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இங்கே இருக்கிற ஏரிகளை தூர்வாருவது, இங்கே இருக்கிற படிக்கிற மக்களுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் செய்வது, நிதி உதவி செய்வது போன்ற அனைத்து விஷயத்தையும் அவங்க செய்கிறாங்க. அதனால் எல்லா வல்ல இறைவன் அருளால் இவங்க நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று இந்த அத்திப்பட்டு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கம் அவர்கள் குலம் வாழ வேண்டும், அவர்கள் வாழ வேண்டும் என்று மனதார இந்த இடத்துல அவர்கள் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அடிப்படை சட்ட அறிவு தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ உங்கள் சங்கத்துக்கு எந்த அளவுக்கு சொல்லியிருக்கீங்க சார்?
சார், இது இப்போ எங்களுடைய சங்கத்தில் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடை கடந்து ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் கால்நடைகளை வைத்திருக்கிற அனைவரும் ஒன்றிணைந்து அந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும், இந்த தொழிலை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்ல வேண்டும் என்ற ஒரு புனிதமான நோக்கத்தோடு இணைந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை பல நேரங்களில் வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு பல கோரிக்கை வச்சுருக்கோம். அவரும் வந்து எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை செய்துட்டு வராரு. கால்நடை விவசாயிகளுக்கும் விவசாயிகளுக்கென்று தனி பட்ஜெட் போட்டவர். இன்றைக்கு வந்து நாங்கள் திரும்ப திரும்ப அழுத்தமாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மேய்ச்சல் நிலம், கால்நடை விவசாயிகள் மேய்ச்சல் நிலம் என்பது அவர்களுடைய உரிமை. அந்த உரிமையை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் மீட்டு தர வேண்டும் என்று இந்த தருணத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் சார்.
சார், தமிழக அரசு கிட்ட வந்து இங்கே மேய்ச்சல் வேணும்னு சொல்லி காலகாலமாக கேட்டு வரீங்க, எந்த அளவுக்கு இருக்கு சார்?
அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு தான் இருக்குது. அரசு இயந்திரம் என்பது மிகப்பெரிய இயந்திரம். அதை வந்து மாற்றி மாற்றி ஆள்றாங்க. ஒவ்வொரு ஆட்சியாளர் ஆளும் போதும் ஒரு சில தவறுகள் நடக்குது, ஒரு சில நல்லது செய்கிறாங்க. இப்போ நமக்கு தேவையான விஷயத்தை நம்ம தான் கேட்டு பெறணும். அதிகாரிகள் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இது காலப்போக்கில் வந்து இதுக்கு தீர்வு கிடைக்கணும்னு நம்புகிறோம் சார்.